நான் வரப்பெல்லாம் அவங்க என்கிட்ட அதிகமாக கேட்டது என்ன உதவி வேணும்னு கேட்டால், என் பையன் ஒரு தடவை பேசினா என்கிட்ட பார்த்தா போதும், என் பையன் கூட இருந்தால் போதும் தான் என்கிட்ட கேட்டாங்க. அவங்க பையன் யாருன்னு எனக்கும் தெரியல. இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க பையனா சொ செஞ்சாரு கொடுத்தான்னு சொல்லி அவங்க மனசை சந்தோஷப்படுத்திட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஊருக்கு போனேன், பாம்பேக்கு போனேன்.
ஆ
பாம்பேக்கு போய் உங்க பையனை பார்த்தேன், பேசினாரு என்கிட்ட.
ஆ ஆ
நான் இந்த மாதிரி உங்க அம்மா அங்க இருக்காங்கன்னா, ஐயோ ஆமா பிரதர், நான் தான் மறந்துட்டு வந்துட்டேன், விட்டுட்டு வந்துட்டேன், நான் கொஞ்சம் பணம் சம்பாரிச்சுட்டு நான் வரேன் அப்படிங்கவும், உங்க அம்மா நான் பார்த்தேன், நான் தான் பாத்துக்கிறேன் இப்ப அப்படின்னு. அவங்க நல்லா இருந்தா போதும், ஒரு புடவை ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு அம்மாக்கு, எங்க அம்மாவுக்கு போய் கொடுங்கன்னு.
ஆ
கஷ்டப்பட வேணாம், அவங்க பாட்டுக்கு அங்கேயே இருக்கட்டும், நான் இங்க கொஞ்சம் பணம் சம்பாரிச்சுட்டு கோயிலே அவங்க படுத்துக்கட்டும், நான் கொஞ்சம் பணம் சம்பாரிச்சுட்டு வந்தோடனே ஒரு வீடை பார்த்து போயிடுறோம் அப்படின்னாரு.
ஆ ஆ. அவங்களோட குடும்பத்தோட இருந்தோம்னா பேர பிள்ளைங்களை பார்த்துக்கலாம்.
இப்போதைக்கு என்னால கொஞ்சம் வருமானம் கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் நான் சம்பாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணம் எங்க அம்மாட்ட போய் கொடுங்க, இனிமே நான் மாசம் மாசம் நான் அனுப்புறேன், எங்க அம்மாட்ட போய் கொடுத்துருங்க, எங்க அம்மா அதை வச்சு சாப்பிடட்டும், நான் வர்றதுக்குள்ள ஒரு வீடை பார்த்து நீங்க ரெடி பண்ணி வைங்கண்ணே, நான் வந்ததுக்கப்புறம் எங்க அம்மா கூட்டிட்டு போயிடுறேன்னாரு.
ம். ஆ ஆ ஆ ம்
சரியா?
ஆ சரி, சந்தோஷம்தான்.
ஆ
இருந்தாலும் நாங்கள் நாங்கெல்லாம் ஒன்னாவே இருக்கணுமே. என் மருமக இருப்பாள கூட.
இல்ல அது நான் சொல்லியிருக்கேன். அதான் இப்போதைக்கு முதல்ல இப்ப பாம்பேக்கு நீங்க போய் பார்க்க சொன்னீங்கல்ல, நீங்க நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
நான் போகல கண்ணுங்க.
நீங்க சொன்னீங்க அட்ரஸ் கொடுத்தீங்கல்ல, அந்த அட்ரஸை போய் பார்த்தேன்.
சரி, ஆமா. ஆ
அவர் வந்து எங்க அம்மா நல்லா பார்த்துக்கோங்க, அவங்க மூணு நேரம் சாப்பிட சொல்லுங்க, இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, என்கிட்ட வருமானம் இல்லை, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன், அது வரைக்கும் எங்க அம்மாவை பார்த்துக்கோங்க, நல்லபடி ஆனதுக்கப்புறம் நான் கொண்டு வந்து எங்க அம்மாவை போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு.
ஆ ஆ நம்ம குடும்பத்தோட இருந்தோம்னாக்கா செத்து போனா கூட தூக்கி போடுவாங்க.
ஆமா,
ஆனா இதே இங்க ஏன் கண்ணை செத்துக்கிட்டு.
பையன் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாரு, எங்க அம்மாவுக்கு செலவுக்கு கொடுத்துருங்க, எங்க அம்மா வேணுங்கிறத வாங்கிக்கட்டும்.
ஆ ஆ
சாப்பிட என்ன வேணும்?
சாப்பாடெல்லாம் அங்க வராமையா இருக்கு. நம்ம பிள்ளைங்க நம்மளோட இருந்தா தான் நம்மளுக்கு நல்லது.
பிள்ளைங்க நம்மளோட இருந்தா தான் நல்லது.
ஆமா, நாம தானே விட்டுட்டு அந்த அஞ்சு.
பெத்த தாயோட மனசை பாத்தீங்களா? என்னதான் என்னதான் நான் அவ்வளவு சொன்னாலும் பெத்த தாய் என்ன சொல்லுவாங்க, என் பிள்ளை என்னோட இல்லையேன்னு நினைச்சு வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்கு.
ஆமா ஆமா கண்ணு, எல்லா தாயும் அப்படிதான் நினைப்பாங்க.
ம் பெத்
இப்ப நாம இப்ப பெத்தவங்க நல்ல மாதிரியா அந்த நல்ல வார்த்தை விட்டா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ம் கண்டிப்பா
எல்லா சாபம் கொடுத்தாங்கன்னா அவர்தான் போக வேண்டியது.
கண்டிப்பா. சரி, நீங்க நல்லா இருப்பீங்க.
அதனால நான் யார் சொன்னாலும் கேட்கும்.
ஆ
நான் அதிகமாக பேச சொல்றதெல்லாம் வேண்டாம், போ போய் தொலை. அவங்களுக்கு தெரிஞ்சு அவளுக்கு.
என்ன தேவையோ உங்க பையன்கிட்ட கேட்டு, உங்க மனசு நிம்மதியா இருக்கா? கொஞ்சம் உங்க மனசு நிம்மதியா இருக்கா?
நானும் முடியாது.
நம்ம பையன் நம்மளுக்காக பேசவே மாட்டானே, இப்ப இவ்வளவு தூரம் உங்களுக்கு உதவி செய்யறாருல பாருங்க.
ஆமா, அதான் ஃபோன் நம்பர் எல்லாம் கண்ணு விட்டுப்புட்டேன் நான்.
முதல்ல நான் இருக்கல, நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், சரியா?
சரி சரி. ஆ சரியா.
நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கல, இனிமே கவலைப்பட மாட்டேன்.
ஆ
இனிமே மூணு நேரம் சாப்பிடணும். இப்பதான் உங்க பையன் பேசுறாரு பாத்தீங்கன்னா, இந்த சிரிப்பு
ஆ சரி சரி. காலையில் இன்னைக்கு காலையில் சாப்பிட்டா சரி, நைட்டு சாப்பிடுவேன், சாப்பிடாத கூட சரக்கு அடிச்சிட்டு படுத்துக்குவேன்.
இந்த சிரிப்பு தான் இந்த சிரிப்பு தான் வேணும் எனக்கு.
என்ன செருப்பு பார்க்கணும் அந்த இதை மறக்கிறதுக்கு தான், அந்த பிள்ளைங்களெல்லாம் மறக்கிறதுக்கு தான் நைட்டு கட்டி அடிப்பேன்.
ஆஹ்
அதோட படுத்துக்குவேன். யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். பேசினா சண்டை வந்துருங்கன்னு.
உடம்ப பாத்துக்கோங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரி
உங்க பையனை பார்த்துட்டு மாசம் மாசம் உங்களுக்கு இது மாதிரி கொண்டு வந்து சேர்த்துறேன்.
சரி சரி.
ம், போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வாங்க.
இருங்க, ஏதாவது ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வரவா?
ரொம்ப நன்றியா.
ஜூஸ் என்ன குடிக்கிறீங்க?